பூஜாரம்பம் பூர்வாங்க பூஜை. எந்த ஒரு பூஜையை ஆரம்பிக்கும் போதும் ஓரிரு நிமிடங்கள் கடவுளை பிரார்த்தித்து கொள்ளவும். ஓம் ஓம் ஓம்னு மூணு முறை சொல்லி அவரவர் இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டு கண்ணை மூடி தியானம் செய்து கொள்ளலாம். ஓம் ஓம் ஓம். நீங்கள் எந்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் மஞ்சள் பிள்ளையாரை நீங்கள் வந்து பிரதிஷ்டை செஞ்சு அவருக்கு நம்ம பூஜை பண்ணிவிட்டு பிள்ளையார்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நம்ம அடு நம்ம பூஜை நம்ம என்ன பூஜை செய்கிறோமோ அந்த பூஜையை நம்ம செய்யணும். இப்போ மஞ்சள் பிள்ளையாருக்கு நம்ம பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி உத்திரணியில் தீர்த்தம் எடுத்துக்கிட்டு மூன்று முறை தீர்த்தம் சாப்பிட்டு விட்டு இன்னொரு உத்திரணி தீர்த்தம் எடுத்து கையை சுத்தம் செய்துக்கணும். ஓம் கேசவாய ஸ்வாஹா, ஓம் நாராயணாய ஸ்வாஹா, ஓம் மாதவாய ஸ்வாஹா, ஓம் கோவிந்தாய நமஹ. இப்போ கையில் பூ அக்ஷதை எடுத்துட்டு தலையில் மூன்று முறை குட்டி கொள்ளவும். சுக்லாமிரதம் விஷ்ணும் சசிவனம் சர்வஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வ விக்னோபசாந்தயே. இப்போ கண்டாமணி மேலே ஒரு உத்திரணி தீர்த்தம் புஷ்பம் சமர்ப்பித்து கண்டாமணி எடுத்து கண்டாமணி ஸ்லோகம் சொல்லி ஆட்டணும். ஆகமர்த்தம் த தேவானாம் கமனார்த்தம் த ரக்ஷசாம் குருகண்டாரவந்தத்த தேவதாகலானாஞ்சனம் இதி கண்டாநாதம் ஹ்ருத்வா உத்திஷ்டந்து பூதபிசாசேஹ ஏதே பூமிபாரகாः ஏதேஷாய விரோ விரோதேன பிரம்ம கர்ம சமாரபேஹே. உதிரநில தீர்த்தம் எடுத்து வலது கையில் ஊற்றி நாம் உட்கார்ந்த இடத்தில் தெளிக்கணும். இப்போது பிராணாயாமம் பண்ணிக்கலாம். மூக்கு நுனியில் மூன்று விரல் வைத்துக்கொண்டு அப்படி சொல்லணும். ஓம் புகு ஓம் புவக ஓம் சுவக ஓம் மகக ஓம் ஜனக ஓம் தபக ஓம் சத்யம் ஓம் தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் ஆபோ ஜோதிரசோமிருதம் பிரம்ம பூர்புவ சுவரோம். தியானம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மிபதேங்கிரியுகம் ஸ்மராமி. சங்கல்பம் எடுத்துக்கலாம். கையில் பூ அக்ஷதை எடுத்து வலது தொடையில் நீங்கள் வச்சுக்கணும். சுபாபியாம் சுபதிதௌ சுவேஷோபன முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதபரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வதே மன்வந்திரே கலியுகே பிரதமவாகே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே வரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमानेन व्यावहारिके चान्द्रमाणेन प्रभवादि षष्टि श्रीक्रोधि संवत्सराणां मध्ये नाम संवत्सरे अयने ऋतौ चित्रमासे पक्षे सिद्धौ वासरवासरयुक्तायां पुनर्पूसनक्षत्रयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभवर्ण एवं गुणविशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ मम अस्माकं सह कुटुम्बानां क्षेमधैर्यवीर्य विजयायुल आरोग्य अष्ट ऐश्वर्य अभिवृद्ध्यर्थम् इष्टकाम्यार्थफलसिद्ध्यर्थं समस्तमङ्गलावाप्त्यर्थं पुत्रपौत्र अभिवृद्ध्यर्थं सौमङ्गल्यति सिद्ध्यर्थं श्री सिद्धिविनायकमुद्दिश्य ஸ்ரீ கௌரி தேவி முத்திஷ்ய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி முத்திஷ்ய ஸ்ரீ சீதாராம லக்ஷ்மண ஆஞ்சநேய முத்திஷ்ய யதாசக்தி பூஜாமத்ய கரிஷ்யே. தீர்த்த கலச பூஜை பண்ணலாம். தீர்த்தத்தில் நீங்கள் ஒரு பூவை போட்டுட்டு கையில் வச்சு நீங்கள் மூடி வச்சுக்கணும். அதில் துளசி நீரில் வந்து துளசி புஷ்பம் எல்லாம் எது வேணால் போடலாம். வலது கை வந்து கலசத்தில் மூடி இடது கை அதன் மேல் வைத்து இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். கலசமுகே விஷ்ணு கண்டேருத்திர சமாஸ்ருதக மூலே தத்ர சோ பிரம்மா மத்தியே கத்ருகணா சம்ருதாக குஷாவுதசாகரா சர்வே சப்தத்வீபா வசுந்தராக ருக்வேதே யஜுர்வேத மத்வேதோ யதர்வணः அங்கே சசகிதா சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாः ஆயாத்மதேவ பூஜார்த்தம் துரிதசகாரகாः கங்கே சிவனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு காவேரி துங்கபத்ரா ச கிருஷ்ணவேணி ச கௌதமி பாகீரதி மகாநத்யா பஞ்சகங்கா பிரகீர்த்திதாக. உத்தரணியில் அந்த பூவை நினச்சி கலசோதகேன பூஜா திரவியானி புரோக்ஷ்ய தேவ சம்பிரோக்ஷ்ய ஆத்மானம் சம்பிரோஷ்ய அப்படின்னு கூறி அந்த தீர்த்தத்தை வந்து சுவாமி மீது முதல்ல, அதுக்கப்புறம் அம்பாள் என்ன இருந்தாலும் பூஜை திரவியங்கள், நாம் அமர்ந்துள்ள இடம், நம் சிரசு ஆகும், அதுக்கு மேலே நம்ம வந்து தெளிச்சுக்கணும். இப்போ தியானம் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஷோடசோபசார பூஜையெல்லாம் செய்யலாம். ஆதோ விக்னேன பரசமாப்தியாத்த மகா கணபதி பூஜாம் கரிஷ்யே. தியாயாமி. மஞ்சள் விநாயகருக்கு இப்போ நம்ம வந்து பூ அக்ஷதை இடணும். ஆவாஹயாமி பூ அக்ஷதை, ஆசனம் சமர்ப்பயாமி பூ அக்ஷதை, ஹஸ்தயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி தீர்த்தம் இடணும். பாதயோகோ பாத்தியம் சமர்ப்பயாமி தீர்த்தம், மதுவர்க்கம் சமர்ப்பயாமி பால் இருந்ததுன்னா பால், இல்லைன்னா தீர்த்தம். பஞ்சாமிரத ஸ்நானம் சம்பா சமர்ப்பயாமி. பஞ்சாமிரதத்துக்கு ஒரு பழத்தை எடுத்து வைக்கலாம், இல்லைன்னா பஞ்சாமிரதம் இருந்தால் பஞ்சாமிரதம் வைக்கலாம், இல்லைன்னா பூ வச்சுருங்க. சித்தோஸ்நானம் சமர்ப்பயாமி தீர்த்தம், ஸ்நானாந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி தீர்த்தம், யக்ஞோபவிதாத்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி அக்ஷதை, திவ்யபரமல கந்தாந்தாரயாமி பூவில் சந்தனம் தேய்த்து சமர்ப்பிக்கணும். கந்தஸ்யோபரி குங்குமம் சமர்ப்பயாமி பூவில் குங்குமம் தேய்த்து சமர்ப்பிக்கணும். அலங்கார நக்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி அக்ஷதை, மால்யார்த்தம் புஷ்பைக பூஜையாமி புஷ்பம். இப்போ விநாயகர் ஷோடசநாம பூஜா பண்ணுறோம். நீங்கள் வந்து பூவால் அக்ஷதை பண்ணணும். இப்போ ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணிகாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் கணாதிபதியே நமக, ஓம் தூமகேதுவே நமக, ஓம் கணாதக்ஷாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்தாக்ரஜாய நமக, ஓம் நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. விநாயகருக்கு தூபம் காட்டணும். ஊதுபத்தி ஏற்றுங்க. தசாங்கம் கிளேவேதம் சுகந்திம் சமனோகரம் கபிலாக்கிருத சம்யுக்தம் தூபோயம் பிரதிகிரதாம் தூபம் சமர்ப்பயாமி. துபானந்தரமாச்சமணியம் சமர்ப்பயாமி. புஷ்பைக பூஜயாமி.
நெய்வேத்தியம் பழம் வைக்கணும். ஒரு வெத்தலை பாக்கு வச்சு பழம் வச்சுருங்க. வந்து தாம்பூலம் நைவேத்தியமாக வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் தாம்பூல நைவேத்தியம் வைங்க. அன்ன சதுர்விதம் சுவாது ரசைகி ஷட்பிஷமன்விதம் பஷ்யபோஜ்ய சமாயுக்தம் நைவேத்தியம் பிரதிகிருஹ்யதாம் இதம் பலம். அந்த வெற்றிலை பாக்கு பழம் மேலே விநாயகருக்கு அந்த தீர்த்தம் விடணும். நீங்கள் தாம்பூல நைவேத்தியம் வந்து நம்ம சாப்பிட்ட பிறகு தாம்பூலம் போட்டுக்கிற மாதிரி நம்ம சுவாமிக்கும் வந்து தாம்பூல நைவேத்தியம் வைக்கிறோம். பூகிபல சமாயுக்தம் நாகவல்லி தலைரிதம் கற்பூரச்சூர்ணம் சமாயுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம் தாம்பூலம் சமர்ப்பயாமி ஆஸ்மணியம் சமர்ப்பயாமி. உத்தரணியில் தீர்த்தம் எடுத்து தாம்பூலத்தில் விடணும். இப்போ கற்பூர ஹாரதி விநாயகருக்கு மஞ்சள் பிள்ளையாருக்கு கற்பூரம் காட்டுங்க. பஞ்சவர்த்தி சமாயுக்தம் சாது கற்பூர சமித்தம் சித்திர நீராஞ்சனம் தேவ கிரகாந்த்வம் விநாயக சித்தி விநாயக சுவாமினே நமக. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. புஷ்பைக பூஜயாமி. குருஸ்துதி பண்ணிக்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உத்திரணியில் ஜலத்தால் கையை வந்து நல்லா தொடச்சிக்கிட்டு இப்போ மஞ்சள் பிள்ளையாரை வடக்கு பக்கமாக நம்ம வந்து நகர்த்தணும். விக்னேஸ்வரம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. இந்த மாதிரி எப்போவுமே பூர்வாங்க பூஜை முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த நம்ம பூஜையை நம்ம ஆரம்பிக்கணும்.